ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அவருடைய ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டருடைய ஒரு போட்டோவை தாங்க மாற்றினார். ஒட்டுமொத்த இணையதளமுமே ஸ்தம்பித்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய அந்த போட்டோ இங்கிலாந்து மலைப்பகுதிகளில் நடுவே நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நின்று கொண்டிருக்கும் அந்த ஸ்டில் வந்து வேற லெவலில் வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதாவது அங்கே படிப்புக்கு மேற்படிப்புக்கு சென்றிருக்கும் நம்ம annamalai அவர்கள் வந்து ஓய்வு நேரங்களில் இங்கிலாந்து வீதிகளில் சும்மா சாதாரணமாக வலம் வருதா வாக்கிங்காக போகிறதா இருக்கட்டும், இது மாதிரி சுற்றுலாத்தலங்கள் இயற்கை தலங்களை போயிட்டு ரசிப்பதாக இருக்கட்டும், தொடர்ந்து பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய புகைப்படங்கள் இணையதளத்தில் வெளியாகி வைரல் ஆகிட்டு இருந்தது. இந்த நிலையில பாஜக தலைவர் annamalai அவர்கள் அவரே அஃபிஷியலாக அவருடைய ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் பிக்சர் மற்றும் டிபி சாரி ட்விட்டர் டிபி எல்லாத்தையுமே டோட்டலாக மாற்றிருக்காரு. ஒரு மலைப்பகுதிகளில் நடுவே நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நிற்கிறாரு. முக்கியமாக நிறைய பேர் வந்து அண்ணா பக்க பின்னாடி மலை இருக்கிறதுனால மலை annamalai அப்படின்னு போட்டு பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய அந்த போட்டோ கீழே கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு போட்டோ நேற்று ரிலீஸ் ஆகி ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் annamalai அவர்களுடைய டிபியை வந்து ஃபேஸ்புக்கில் அவங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சராக மாற்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலுமே வந்திருக்கு. இது வேற லெவல் ரெக்கார்டு, எந்த தலைவருக்கும் இல்லாத ஒரு ரெக்கார்டு வந்து பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு தற்போது இணையதள பாஜக சொந்தங்கள் வழங்கியிருக்காங்க. இது நீங்கள் வந்து மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நடக்காது, ஜெயலலிதா அவர்களுக்கும் நடக்காது, எந்த ஒரு தலைவருக்குமே நடக்காது, எந்த ஒரு நடிகருடைய ரசிகர்களும் இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய டிபியை தங்களுடைய டிபியா ஒரு லட்சத்திற்கும் அதிகமான நேற்று வைத்திருப்பது மிகப்பெரிய ட்ரெண்டிங்கில் வேற லெவல் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய புகைப்படங்கள் நிறைய பேர் ரீட்வீட் செய்யறதா இருக்கட்டும், லைக் செய்யறதா இருக்கட்டும், அதுவே மில்லியன் கணக்கில் அதனுடைய அந்த ரீச் வந்து கிடைச்சிருக்கு. ஒரு டிபியை மாற்றி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் நேற்று வந்து நம்ம பாஜக தலைவர் அதிர வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வேற லெவல் ட்ரெண்டிங்கு. இதுதான் annamalai அவர்கள் யாரு, தமிழ்நாட்டில் annamalai அவர்கள் யாரு, அவருடைய வளர்ச்சி என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஒரு போட்டோவை டிபியை மாற்றின ஒரே ஒரு மிகப்பெரிய சம்பவம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.